சோமநாதங்கிறவ பாலூர்ல பெரிய வியாபாரி. அவங்க அப்பாவுக்கு அப்புறமா அவன் வியாபாரத்தை தொடர்ந்து நடத்தி வந்தான். அவங்க அக்காவோட மகளுக்கு கல்யாணம்னு கடிதம் வந்ததுனால அவன் தன்னோட ஊரை விட்டுட்டு அவன் இருக்கிற ஊருக்கு போக வேண்டியதா போயிடுச்சு. அவன் தன்னோட ஊர்ல இருக்கிற குப்பனோட வண்டியை முப்பது ரூபாய்க்கு வாடகைக்கு பேசி அதுல ஏறி உட்காந்துட்டு கொஞ்சம் தூரத்துல இருக்கிற அவங்க அக்காவோட ஊருக்கு கிளம்புனான். வழி ரொம்ப கரடு முரடா இருந்துச்சு. அடர்ந்த காட்டு வழியாத்தான் வண்டி போயாகணும். அப்படி வண்டி காட்டு வழியா போயிட்டு இருக்கிறப்ப குப்பனோட மாமன், குப்பா குப்பா நில்லு அப்படின்னு கத்திட்டே ஓடி வந்தான். குப்பனும் வண்டியை நிறுத்தி, என்ன விஷயம் மாமா அப்படின்னு கேட்டான். அவனோட மாமனும், குப்பா உங்க அம்மா செத்து போயிட்டா, நீ வந்து கொல்லி போடணும், இப்பவே வண்டியை திருப்பிட்டு ஊருக்கு வான்னு சொன்னான். உடனே குப்பை சோமநாதங்கிட்ட, ஐயா நீங்க என்ன மன்னிக்கோணும், நான் இப்பவே ஊருக்கு போகணும், எங்க அம்மாவோட ஈம சடங்குகளை செஞ்சாகணும், அதனால இந்த வண்டியை திருப்பிட்டு போற, நீங்க இறங்கி இங்கேயே இருங்க, உங்களுக்கு இன்னொரு வண்டியை அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னான். வேற வழி இல்லாம சோமநாதனும் வண்டியை விட்டு கீழே இறங்குனான். குப்பை தன்னோட வண்டியை வேகமா ஓட்டிட்டு போயிட்டான். சோமநாத ஒரு மரத்துக்கடியில போய் தன்னுடைய கைப்பைய தலைக்கு கீழே வச்சுட்டு படுத்துட்டான். கொஞ்ச நேரத்துல அவன் நல்லா தூங்கிட்டான். அவன் கண் விழிச்சு பார்த்தப்ப நல்லா இருட்டிருச்சு. அது வரைக்கும் அவன் எதிர்பார்த்த வண்டி வரவும் இல்லை. அந்த காட்டை விட்டாச்சு போய் வழியில ஏதாச்சும் ஒரு கிராமத்துல தங்கலா அப்படின்னு நினைச்சு அவன் எந்திரிச்சு வேக வேகமா நடந்தான். ஆனா அவன் பத்தடி போனதுமே பலமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்போ ஒரு இடத்துல இருந்து ஒரு குரல், ஐயா இங்க வாங்க, மழையில ஏன் நனையிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. சோமநாதனும் குரல் வந்த திசையை பார்த்தா. அங்க பாலடைஞ்ச கோயில் ஒன்று இருக்கிறது தெரிஞ்சுது. அங்க ஒரு ஒசரமான இடத்துல ஒரு உருவம் நின்னுட்டு, ஐயா பயப்படாதீங்க, நானு பேயோ பிசாசோ ராட்சசனோ இல்லை, உங்களை மாதிரி சாதாரண மனுஷன்தான் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ கூட சோமநாத கொஞ்சம் தயங்கி தயங்கித்தான் அந்த இடத்துக்கு போனான். அந்த பாலடைஞ்ச கோயில்ல ஒரு சின்ன இடம் மட்டும் மழையில நனையாம இருந்துச்சு. அந்த உருவமும், வாங்க, என்னோட பேரு பசுபதி, உத்தியோகம் ஏதாச்சும் கிடைக்குமான்னு அலைஞ்சிட்டு இருக்கிறவ, உங்களை பார்த்தா பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவராட்ட தெரியுது, இங்க வந்து உட்காருங்க, ஈரமெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. சோமநாதனுமே அவனுக்கு பக்கத்துல போய் உட்காந்துட்டு, என் பேரு சோமநாத, பாலூர்ல வசிக்கிற வியாபாரி, என்னை இந்த வட்டாரத்துல எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு சொன்னான். கொஞ்ச நேரம் வரைக்கும் ரெண்டு பேரும் எதுவுமே பேசல, மழையும் நிக்கல. பசுபதி எப்ப, நாம ரெண்டு பேரும் மலையில இப்படி மாட்டிட்டோமே, இந்த மாதிரி வேடிக்கையான சம்பவம் ஏதாச்சும் உங்களோட வாழ்க்கையில நிகழ்ந்திருக்குதா? அதை சொல்லுங்க, நம்மளுக்கும் பொழுது போகும்ல அப்படின்னு சொன்னான். சோமநாதனுக்கும் அங்க இருக்கிற பயங்கரமான சூழ்நிலையில ஏதாச்சும் பேசிட்டு இருந்தா தான் தன்னுடைய மனசுல நிம்மதியே ஏற்படும்னு தோணுச்சு. அவன் பசுபதியை பார்த்து, இங்க பாருப்பா, எனக்கு இப்ப முப்பது வயசு ஆயிடுச்சு. ரொம்பவும் வேடிக்கையான சம்பவம் எல்லாம் எதுவுமே என்னோட வாழ்க்கையில நடக்கல. ஆனா ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை சொல்லற, அது எப்பேற்பட்டதுங்கிறத நீயே யோசனை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி அதை சொல்ல தொடங்கினான். நான் பட்டணத்துக்கு போய் படிச்ச காலம் அது. அங்க என்னுடைய அருமை நண்பனா ராமநாதன் அப்படிங்கிறவன் கிடைச்சான். என்னோட படிப்பு முடிஞ்சதும் நான் என்னோட ஊருக்கு வந்து வியாபாரத்துல இறங்குனேன். அது சம்பந்தமா நான் பட்டணம் போனப்பெல்லாம் ராமநாதனை சந்திச்சு வந்தேன். அப்படிதான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போய் நான் அவனை சந்திச்சப்ப அவன் அவன் தங்கச்சியோட கல்யாணத்தை பத்தி சொல்லி, சோமநாதா, ஒரு நல்ல பையன் கிடைச்சிருக்கிறான். ஆனா அவங்க அம்மா அப்பா பத்தாயிரம் ரூபா வரதட்சணையா கேட்குறாங்க. எங்க அப்பா கிட்ட அத்தனை பணமெல்லாம் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னான். நான் அப்பா, இவ்வளவுதானா, அந்த பணத்தை நான் கடனா கொடுக்குறேன், நீ மெதுவா திருப்பி கொடு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா நான் என்னோட ஊருக்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட விஷயத்தை பற்றி சொல்லி பத்தாயிரம் ரூபா கொடுக்க சொல்லி கேட்டேன். எங்கள் அப்பாவோ, இங்கே பாரு, இப்படி கேட்குறவங்களுக்கெல்லாம் பணத்தை தூக்கி கொடுத்தா நாம் ஓட்டாண்டி ஆகிடுவோம், இப்படியெல்லாம் அஷ்டத்தனமாக எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிட்டாரு. ஆனாலும் நான் புடிவாதமாக பத்தாயிரம் ரூபா கொடுக்கத்தான் வேணும் அப்படின்னு கேட்டேன். எங்கள் அப்பா அப்பா சரி, நான் இதுக்கு ஒரு வழியை சொல்லுறேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி முருகப்பங்கிற என்னோட நண்பன் என்கிட்ட அஞ்சாயிரம் ரூபா கடனாக வாங்கிட்டு போனான். இது வரைக்கும் அவன் ஒரு பைசா கூட திருப்பி கொடுக்கல. வட்டி மசரமாக பார்த்தா இப்போ அது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகுது. நீ என்ன பண்ணுறீன்னா அவங்கிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாயை வசூல் பண்ணி உன்ற நண்பனுக்கு கொடுன்னு சொல்லிட்டாரு. நானும் முருகப்பனோட ஊரையும் முகவரியையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊருக்கு போனேன். அங்கே போய் சேர்றப்ப மாலை நேரம் ஆயிடுச்சு. முருகப்பனோட வீட்டை தேடி கண்டுபிடிச்சேன். ஆனால் அங்கே நான் போனப்ப வாசல்ல நிறைய பேர் கூடியிருந்தாங்க. நான் நேராக வீட்டுக்குள்ளே போனேன். அங்கே போய் பார்த்தா முருகப்ப செத்து கிடக்குறான். அவனுக்கு பக்கத்தில் அவனோட இருபது வயசு மக உட்காந்து அழுதுட்டு இருந்தா. வெளியே கூடியிருந்தவங்கெல்லாம் என்னைய பார்த்துட்டு முருகப்பனோட சொந்தக்கார அப்படின்னு நினச்சிட்டாங்க. அவங்க என்கிட்ட, நல்ல வேலை நீங்களாச்சும் வந்தீங்களே, முருகப்பனோட உடலை சூரிய அஸ்தமனத்துக்குள்ள தகனம் செய்யணும்னு சொன்னாங்க. முருகப்பனுக்கு அந்த ஊர்ல உற்றார் உறவினர்னு யாருமே இருக்கல. எங்க அப்பாவோட நண்பன்கிற காரணத்தினால அவனோட உடலுக்கான தகன கிரியைகளை நான் செஞ்சேன். அடுத்த நாள் அவனோட மக சுசீலா என்னை வணங்கி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா கடவுள் மாதிரி வந்து எனக்கு உதவி பண்ணுனீங்க, உங்களுக்கு நன்றின்னு சொன்னான்.
முருகப்ப ஊர்ல எல்லாருக்கிட்டவும் கடன் வாங்கி இருந்தா. நான் போட்டிருந்த தங்க சங்கிலி, வைர மோதிரம் இது எல்லாம் விற்று அவனோட கடனை அடைச்சேன். அதுக்கப்புறம் நான் சுசீலா கிட்ட, இங்க பாருமா, நீ இனி இந்த வீட்டில் தனியாக எப்படி இருப்ப? என் கூட என்னோட ஊருக்கு வந்துடு. எங்க அப்பா உங்க அப்பாவோட நண்பர் தானே, உன்னை வச்சு காப்பாற்ற தயங்க மாட்டாருன்னு சொன்னேன். சுசீலாவும் சரின்னு சொல்லி இதுக்கு சம்மதிச்சா. ஆனா ஊருக்காரங்களோ முன்ன பின்ன தெரியாத என் கூட வயசு பொண்ணான சுசீலாவை அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வேணும்னா சுசீலாவை அப்பவே கண்ணாலம் கட்டிட்டு அவளை நான் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாம நான் சுசீலாவை கல்யாணம் கட்டிட்டு அவளை என்னோட ஊருக்கு அழைச்சிட்டு போனேன். நான் வரதட்சணை வாங்காம கல்யாணம் செஞ்சுட்டேன். இது என்னோட வாழ்க்கையில நடந்த எதிர்பாராத நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னான். இதையெல்லாம் கேட்ட பசுபதி, அடடா, ரொம்ப அதிசயமான சம்பவம் தான் இது. இன்னும் மழை நிக்கல, நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. என்னோட பிரச்சனை இப்போ ஏதாச்சும் ஒரு உத்தியோகம் பெறுவது தான். நீங்கள் தான் வசதியுள்ளவராச்சே, எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை போட்டு கொடுங்களே அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட சோமநாதன் கொஞ்சம் கடுமையா, ரொம்ப நல்லா இருக்குதே, ஏதோ பொழுதுபோக வழியில கண்ட உங்ககிட்ட பேசுனதுனால உனக்கு நான் வேலை கொடுக்கணுமா? என்னோட வீட்டில் இப்போ நிறைய வேலைக்காரங்க இருக்கிறாங்க, புதுசாக யாரையும் வச்சுக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னான். அப்போ ஏதோ ஒரு வாடகை வண்டியும் வந்துச்சு. சோமநாத உடனே அதில் ஏறிட்டு அவன் போக வேண்டிய ஊருக்கு புறப்பட்டு போனான். அங்கே கல்யாணத்தில் கலந்துட்டு அடுத்த நாள் அவன் தன்னோட ஊருக்கு வந்து சேர்ந்தான். அவன் தன்னோட வீட்டு கதவை தட்டுனதும் அவனோட பொண்டாட்டி சுசீலா வந்து கதவை திறந்தா. ஆ, வந்துட்டீங்களா? நீங்க அடிக்கடி சொல்லுற உங்களோட நண்பர் ராமநாதன் வந்திருக்காரு. அவரை உபசரிச்ச அவர் இப்ப அந்த அறையில தான் படுத்து தூங்கிட்டு இருக்காருன்னு சொன்னான். சோமநாதன் அந்த அறைக்குள்ள போய் பார்த்து திகைச்சு போனான். ஏன்னா அங்க ராமநாதன் இருக்கல, படுக்கையில ஒரு கடிதம் தான் இருந்துச்சு. அந்த கடிதத்தை எடுத்து சோமநாதன் படிச்சா. அதுல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, நான் பசுபதி, ராமநாதன் அல்ல. நீங்கள் என்னை நம்பவில்லை. எனக்கு உத்தியோகம் கொடுக்க முடியாது என்று கூறினீர்கள். அதனால் நீங்கள் கூறிய அதிசய சம்பவத்தில் வந்த ராமநாதனாக நடித்து உங்கள் மனைவியை நம்ப வைத்தேன். உங்கள் பணப்பெட்டியிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் மாத்திரம் எடுத்து போகிறேன். இதை கொண்டு நான் வியாபாரம் தொடங்கி இரண்டு ஆண்டுகளில் இந்த தொகையை திருப்பி தந்து விடுவேன். இது என் வாழ்க்கையில் நடந்த அதிசய சம்பவம்னு எழுதப்பட்டிருந்துச்சு. சோமநாதனும், ம் ம் இவன் எப்படியோ தன்னோட சொல்ல காப்பாத்துவா, இதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டான்.